வணக்கம், நான் கவிதா. இந்த 10 விஷயங்களும் தப்பி தவறி கூட யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அது, ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 5 மாதத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களே சொல்லுவாங்க, இது வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம், வேறு யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. 5 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்குலாம் அதை சொல்லுவாங்க. ஏன்னா கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணாடி படக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாருக்காவது தெரிஞ்சு ஐயோ இவங்க மாசமாக இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சால் அது குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து ஒரு 5 மாதத்துக்கு யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பலகீனம். உங்களோட பலகீனம் வந்து யாருக்குமே தெரியவே கூடாது. அது முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட அது தெரியக்கூடாது. உங்கள் பலகீனம் வந்து உங்கள் குடும்பமாக இருக்கலாம், உங்கள் குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை உங்களோட பண பிரச்சனையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து சொல்லவே கூடாது யாருக்கும். ஏன்னா அது தெரிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நம்மளை வந்து அவங்க வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பலகீனத்தை யார்கிட்டையுமே சொல்லாதீங்க, உங்களுக்குள்ளவே வச்சுக்கோங்க உங்கள் பலகீனம் என்ன அப்படின்றத. மூணாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடியாஸ். உங்களோட ஐடியாஸ் வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணவே கூடாது. ஏன்னா உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு டிஃபன் கடை போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. யார்கிட்டயோ சொல்லுவீங்க, ஃப்யூச்சரில் இந்த வந்து இங்கே டிஃபன் கடை போடணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் யார்கிட்டயோ சொல்கிறீங்க பாருங்கள், அந்த பர்சன் நாங்கள் போட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து இப்போதைக்கு பொருளாதார சூழல் இருக்காது, சரி ஃப்யூச்சரில் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் தான் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு அவங்க அங்கே போட்டுருவாங்க. பிஸ்னஸ் ஒன்றா பரவாயில்ல, ஓடலைன்னா நீங்கள் சொல்லி தான் நாங்கள் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை எடுத்து விட்டுருவாங்க. இதனால் நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வந்துடும். அதனால் உங்கள் ஐடியாஸை உங்கள்கிட்டே வச்சுக்கோங்க, யார்கிட்டையுமே அதை ஷேர் பண்ணாதீங்க. நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கடந்த காலம். அதாவது நீங்கள் வந்து உங்கள் திருமணத்துக்கு முன்னாடியாக இருக்கலாம், இல்லைனா திருமணத்துக்கு பிறகு கூட வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்கள் அந்த ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வேற ஒரு ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஆஃபீஸ்லேருந்து ஏன் வந்தீங்க அப்படின்ற ரீசனை இங்கே சொல்லாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வந்து ஏதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு பேட் ஹாபிட் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதுலேருந்து நீங்கள் வெளில வந்துட்டுருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் க்யூர் ஆகிட்டுருப்பீங்க, உங்களுக்கு நல்ல ஆக்டிவிட்டீஸ் தான் இருக்கும் இப்போது. ஆனால் நீங்கள் அதை போய் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது இப்போவும் உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது அப்படின்றத நினச்சிப்பாங்க. நீங்கள் அந்த பழக்கத்துலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த பழக்கம் இருந்ததில்லை, இப்போவும் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவும் நினச்சிப்பாங்க. அதனால் உங்களுக்கு கடந்த காலத்தை நீங்கள் அது என்ன இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை வந்து யாருக்கிட்டுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கவே வேண்டாம்.
அதுக்கப்புறம் அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட வருமானம். உங்களோட வருமானம் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் யாருக்குமே ஷேர் பண்ணிக்க வேணாம். உங்கள் குடும்ப நண்பர்கள் தவிர வேறு யாருக்குமே, உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிள்லையும் சரி வேறு யாருக்கும் சரி நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு 30 வயசு ஒரு இளைஞன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. அதை பார்த்துட்டு 30 வயசுலேயே இவங்க 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஒரு 50 வயசில் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. என்ன ஆச்சு, இவர் 50 வயசாகுது, இந்த வயசில் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசுவாங்க. அதிகமாக வாங்கினாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க, கம்மியாக வாங்கினாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க. எப்படியா இருந்தாலும் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனால் வந்து உங்கள் வருமானத்தை வந்து யார்கிட்டையுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பற்றிய ரகசியங்கள் தான். எல்லார் குடும்பத்துலேயுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியங்கள் இருக்கும். ஏதோ ஒரு அவங்களோட பர்சனல் பற்றி சொல்லியிருப்பாங்க. பார்ட்னர் தானே அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு சமயம் நீங்கள் உங்கள் பார்ட்னரை வந்து நீங்கள் பிரிய போகிறீங்க அப்படின்னாலும் கூட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லவே, உங்கள் பார்ட்னர் வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பார். நீங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம பார்ட்னர் தானே அப்படின்னு நம்பி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் லைஃப்பில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை மட்டும் யார்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து பணம், உங்கள் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, உங்கள் வீட்டில் எவ்வளோ நகை இருக்குது, உங்கள் வீட்டில் எத்தனை கார் இருக்குது, எத்தனை வீடு இருக்குது, நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க. மற்றவங்களாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களா தெரிஞ்சுக்கிட்டோம். பட் நீங்களாக போய் யார்கிட்டையும் நீங்கள் போய் சொல்ல வேண்டாம். ஏன்னா இதனால் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வந்து நெகட்டிவிட்டிஸ் தான் அதிகமாக வரும். இவங்க இவ்வளோ வாங்கியிருக்காங்களா, இவ்வளோ பணம் வச்சுருக்காங்களா, இவ்வளோ நகை வச்சுருக்காங்களா அப்படின்னு தேவையில்லாத கண்ணு தான் வரும் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை வாங்கினீங்க அப்படின்னா அதை வந்து யார்கிட்டயுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. அவங்களுக்கா தெரியும் போது தெரிஞ்சுக்கிட்டோன்னு விட்டுருங்க. எட்டாவது விஷயம் அப்படி என்னென்னா, நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு தானமாக கொடுத்துருப்பீங்க. என்னது, உங்கள் வீட்டில் இருக்க பழைய பொருட்கள் ஏதாவது கொடுத்துருப்பீங்க. ஒரு பீரோவோ இல்லை கட்டலோ இல்லை ஃப்ரிட்ஜு ஏதோ ஒரு பழைய பொருள் நீங்கள் வேண்டாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தேவைப்படலைன்னு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. தேவையாக இருக்கிறவங்க அதை வாங்கியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் போய் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நான் உங்களுக்கு தானமாக கொடுத்தேன், நான் உங்களுக்கு தானமாக கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட இந்த வாங்கணுங்க அவங்க போய் சொல்லிக்கிட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் போயிட்டு சொல்ல வேண்டாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 1000 ரூபா ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துருப்பீங்க. உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க 1000 ரூபாய் கடன் கேட்டிருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்க முடியாத ஒரு சூழலாக இருந்திருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, நான் கேட்ட 1000 ரூபாய் எனக்கு கொடுக்கவே இல்லை, அவங்களுக்கு போய் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் உங்களுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தானம் தர்மம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை யார்கிட்டயுமே நீங்கள் சொல்லிக்காதீங்க.
ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை பற்றி போய் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்கிறது. இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸ், ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து ஒதுக்கிடணும். அதை விட்டுட்டு வேற ஒருத்தங்கிட்ட போய் எனக்கு அவனை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, அவன் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, அவன் பேசுகிறதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு போய் நம்ம போய் வேற ஒருத்தங்கிட்ட போய் நம்ம சொல்கிறது, இதனால் தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனை தான் வரும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலையா அங்கேருந்து நீங்கள் விலகிடுங்க, நீங்கள் பேசாமல் இருந்துங்க. அவங்கள பற்றி போய் வேறு ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் தப்பாக பேச வேண்டாம். அவங்க இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு வார்த்தைகளை சேர்த்து தான் போய் அவங்ககிட்ட சொல்லுவாங்க. லாஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வயசு. உங்கள் வயசை நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, யார்கிட்டாலும் சரி நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா இவ்வளோ வயசில் இவ்வளோ சம்பாதிக்கிறானா, இவ்வளோ வயசில் இவ்வளோ சம்பாதிக்கலையா, இவ்வளோ வயசாகிடுச்சு இன்னும் செட்டில் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு 1008 கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் உங்கள் வயசை மட்டும் யார்கிட்டையும் நீங்கள் சொல்லிக்கவே சொல்லிக்காதீங்க. உங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல. நான் சொன்ன 10 விஷயங்களும் இதுதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.